எல்லோருக்கும் வணக்கம். ஆர்ஆர் அணியிலிருந்து இந்த புதருக்குள்ளே ஒரு மலைத்தேன் கூடு இருக்குது பாருங்கள். என் தலைக்கு மேலே தான் அந்த தேன் கூடு இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல நம்ம ஒரு தேன் கூடு எடுத்தோம். அது கொஞ்சம் பெருசாக இருந்தது. இப்போது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப அதே இடத்துல கட்டியிருக்கேன். ஆனால் சின்னதாக இருக்குது. தேனி கூட்டுகளை கூட பாருங்கள், நம்மளை எச்சரிக்குது கிட்ட வராதிங்கன்னு சொல்லிட்டு. அந்த பூச்சிகள் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ போர்ஸாக ஆக்ரோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பகல்லே தான் எடுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஃபுல்லாக இந்த வீ தேனை எப்படி எடுக்க போகிறோன்றதுலேருந்து நம்ம தேனை எப்படி ஃபில்டர் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்குறோன்ற வரைக்கும் இருக்கும்.
சரிங்களா முழுசா? ம் ம் ம்
தேனை இறக்கிறதுக்கான புகை போடுறதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
முழுசா தெரில. எப்பா ம்
நம்ம தலைக்கு மேலே தான் தேன் கூடு இருக்குது
கீழே அப்படியே நிறு.
பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் மரம் ஹைட் கம்மி தான் இருந்தாலும் ஏறணும்.
ஆ ஆ
எல்லாம் முள் மரமாக கல்லியாக இருக்குது. புகையை போட்டாச்சு.
ஆ ஆ
புகையை போட்ட உடனே அங்கே ஈக்கள் எல்லாமே ஒரு இடத்துல போய் சேர்ந்துருக்கு பாருங்கள்.
மாஸ்க் போட்டுக்கிறியா? ஆ சரிண்ணா. ம் சரிண்ணா இல்லையா? சரி சரி. இது வந்து போகிறீங்களா மேலே வந்து
அண்ணா மேலே வேறு நெருப்பு விழுந்துருச்சு. இந்த மாதிரி யாரும் ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா அனுபவம் இருக்கிறவங்க தான் தேன் எடுக்க முடியும். யூடியூப் வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி யாரும் போய் தேனில் தேன் கூட்டில் கை வச்சிட வேணாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எடுத்திருக்கோம். எங்களுக்கு நிறைய நாங்களும் நிறைய கடி கொட்டுகள் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு அனுபவம் இருக்குது. எவ்வளோ புதிய தேன் கூடு நல்லா சூப்பராக இருக்குது. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
நாளைக்கு
பாருங்கள், இந்த வருஷத்தை ஃபஸ்ட்டு தேன், நல்ல தேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது தேனுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஃபுல்லாகவே எப்படி தேன் இருக்குது பாருங்கள். இது இன்னொரு இருபது நாள் கழிச்சு தான் எடுத்திருப்போம். எமர்ஜென்சியாக மருந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தார். அவருக்காக தான் நம்ம வந்து இதை எடுக்க வந்திருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ மெச்சூரான அழகாக எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? ஓகே.
அது நெருப்பு நல்லா நெருப்பார் அப்படி கேட்டு போடு.
அண்ணா தேனீக்களுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் தேனை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
நான் கவரு ஃபுண்ணா கவரு ஃபுண்ணா கவரு ஃபுண்ணா விரிசி புண்.
புடி சொல்கிறேன். இரு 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 ஆடி. நீ எடுத்து போடனா நீவின் கிடக்கிற தலக்காயே. புடி கரு புடி கரு புடி கரு புடி.
நான் ஓகே கொடுத்துட்டேன் வந்து.
ஓகே ஓகே அப்படியே.
ஆ.
அப்போ பார்த்தாலும் வந்து பாரு.
நம்மக்கிட்ட ரெகுலர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க. அவங்களுக்காக இதை பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.